ஆராய்ச்சி என்பது என்னென்னா கூர்ந்து பார்க்கறது, கூர்ந்து கேட்பது, கூர்ந்து பார்ப்பது, கூர்ந்து பேசுவது, இதுதான் வந்து ஆராய்ச்சி. இப்போல்லாம் நம்ம ஆராய்ச்சி செய்கிற காலகட்டத்தில் இருக்கோம். ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க மனுஷங்க வந்து ஆராய்ச்சி காலகட்டத்தில். அந்த ஆராய்ச்சியின் பயனாகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், இவ்வளோ முன்னேற்றத்தை அடைந்து வைத்திருக்கிறோம். அந்த ஆராய்ச்சி முடிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம கூர்ந்து எதையும் பார்க்க முடியாது, கூர்ந்து எதையும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு என்ன தேவை? கூர்ந்து பார்க்கணும், கூர்ந்து கேட்க வேண்டும், கூர்ந்து பே பேசணும். அந்த மாதிரி அதிகப்படியான கவனம் தான் கூர்ந்து பார்ப்பதற்கு காரணம். அதிகப்படியான கவனம் தேவை, அளவுக்கு அதிகமான கவனம், கூர்ந்து கேட்கணும், கூர்ந்து பார்க்கணும். அப்போ கண்ணால் அப்புறம் வந்து நுண்ணோக்கி மூலமாக கூட பார்க்குறாங்க. கூர்ந்து கூர்ந்து நம்மளால் ஓரளவுக்கு தான் பார்க்க முடியும், ஆனால் நமக்கு இன்னும் நிறைய தெரிய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நுண்ணோக்கியெல்லாம் கண்டுபிடிச்சி பார்க்குறாங்க. கூர்ந்து கண்ணுக்கு தெரியாத விஷயங்களோட பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்க வந்து ஆராய்ச்சி கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கூர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து கூர்ந்து பார்ப்பதற்கு இன்னும் உதவியாக என்ன பண்ணுறோம், நுண்ணோக்கி எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு இது ஆராய்ச்சி மனப்பான்மை. ஆராய்ச்சி காலகட்டத்தில் மனுஷங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த ஆராய்ச்சி முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூர்ந்து பார்க்கவே முடியாது. சும்மா தான் பார்ப்பீங்க, எதையும் கூர்ந்துலாம் பார்க்க மாட்டீங்க. கூர்ந்து கேட்பது, கூர்ந்து பேசுவது, அந்த மாதிரிலாம் இருக்காமல் சும்மா ஒரு ஒரு ரொம்ப டீட்டெயிலெல்லாம் ஒரு விஷயத்தை நுணுக்கமாகலாம் பார்க்க முடியாது. இப்போ ஊசியில் நூல் கோர்ப்பது மாதிரி ஊசியில் நூல் கோர்க்கணுன்னா கூட ரொம்ப கஷ்டமாக மாறிடும். கூர்ந்து பார்த்தா தான் ஊசியில் நூலை கோர்க்க முடியும். அது மாதிரி இந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்க எதையும் கூர்ந்து பார்ப்பாங்க. அவங்க துறையில், அவங்க வேலையில், தொழிலில் அந்த கூர்ந்து பார்க்கின்ற அதான் ஆராய்ச்சி செய்ய. ஆராய்ச்சிங்கிறது ஒரு நாற்பது வயசுலலாம் வந்து நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதில் ஆராய்ச்சி ஒருத்தருக்கு முடிஞ்சிரும்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு சரியான தெளிவான மனநிலையில் வாழ்கிற மக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசில் இந்த ஆராய்ச்சி செய்கிற மனப்பான்மை முடிந்து விட வேண்டும். அதன் பிறகு வந்து ஆராய்ச்சி அவர்களால் செய்ய முடியாது. அப்போ வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகும் ஆராய்ச்சி ஆராய்ச்சின்ட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஏன் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரில. இது நாற்பது அவங்க வந்து ஒரு முழுமையான அனுபவத்தோடு வாழ்க்கையை பயணிக்கவில்லை. ஒரு முழுமையான அனுபவம் அனுபவம் என்பது அவர்களிடத்தில் இல்லை. எதையும் பெருசாக அனுபவம் எதுவுமே இல்லாமல் ஒரு கடிவாளம் கட்டப்பட்ட குதிரை போல அவர்களுடைய அவர்கள் செய்கிற தொழிலில் அவர்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அவர்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசானாலும் அவர்களுக்கு ஆராய்ச்சி என்பது முடிய மாட்டேங்குது. நிறைய பேர் படிப்பு, தொழில் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக அதுக்குள்ளே போயிடுறாங்க. ஒரு பன்முகமான அனுபவங்கள் என்பது அவர்களுக்கு இல்லை. பன்முகத்தன்மை வாய்ந்த அனுபவம் அவர்களுக்கு இல்லாமல் போகிறதுனால அவர்களுடைய ஆராய்ச்சி என்பது நாற்பத்தைந்து வயதை கடந்தும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாற்பத்தஞ்சு வயசில் ஆராய்ச்சியெல்லாம் முடிஞ்சு போயிடும். அதன் பிறகு நம்மால் கூர்ந்து எதையும் பார்க்க முடியாது. அதனால் பெருசாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் கண்ணாடியே போடுவாங்க.
ஏன்னா அவர்கள் ஆராய்ச்சி அவர்கள் முடிக்கிற நோக்கத்தில் அவர்கள் வாழவில்லை. ஆராய்ச்சி ஆராய்ச்சிக்கு அடிமையாகிவிட்டார்கள். ஆராய்ச்சி முடியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எங்கே ஆராய்ச்சி முடிஞ்சிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால் வந்து இப்போ ஆராய்ச்சி முடிவு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து பூமி உருண்டைங்கிற கண்டுபிடிக்கிறார்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டுபிடிச்சி அவர் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார் அப்படின்னா அவருடைய ஆராய்ச்சி முடிந்து விட்டது, அவருடைய தேடல் முடிந்து விட்டது. அதன் பிறகு அவர் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் முழுமையான தனது ஆய்வறிக்கையை, ஆராய்ச்சி அறிக்கையை மக்கள் முன் சமர்ப்பிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்படி வந்து எந்த நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் அந்த எப்போ வந்து மக்கள் முன்னாடி வைக்கிறாங்களோ அப்போவே அவருடைய ஆராய்ச்சி முடிந்து போனதாகத்தான். அப்புறம் வந்து அவர்கள் செய்த ஆராய்ச்சியை பற்றி மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க.